ஹாய், நான் Sha Sha வைப் செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழால விஜய் அவர்கள் கிளப்பிய புயல் வந்து பார்த்தீங்கன்னா இது யாருடைய பொலிட்டிக்கல் கேம், இவரோடதா அவரோடதா அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம சோசியல் மீடியாவே பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. அதனுடைய பின்னணி என்ன அப்படின்றத இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். மன்னராட்சியை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் பேசிய ஒரு விஷயத்துக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு பதிலடி கொடுத்திருக்காங்க. அந்த பதிலடி என்ன அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க போறோம். உதயண்ணா விஜயண்ணா அப்படின்ற ஒரு விசஸ் இருக்கு பார்த்தீங்களா, இது இன்னைக்கு நேற்று உருவானது கிடையாது. ஒரு பதினாறு வருடமா இவர்களுக்குள்ள ஒரு பனிப்போர் இருக்கிறது. அதனுடைய பின்னணி என்ன அப்படின்றதையும் யாருக்கு தெரியாத விஷயத்தையும் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போறோம். சரிங்களா? வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி, எப்பா நான் வந்து கம்பெனியில் வேலைக்கு ஜாயின் பண்ணிட்டேன், இந்த மெயிலாம் டைப் பண்றது, பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன், அதில் பேசுறது இதெல்லாம் வரமாட்டேங்குது, ஷையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணீங்கன்னா Supernova A I spoken English கோர்ஸில் ஒரு ஏஐ கூட நீங்கள் இங்கிலீஷில் கம்யூனிகேட் பண்ணி உங்களுடைய இங்கிலீஷ் நாலேஜை வளர்த்துக்க முடியும். ஏஐ மட்டும் இல்லாமல் ஒரு டீச்சர் மாதத்துக்கு ரெண்டு தடவை உங்களுடைய ப்ராசஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஃபீட்பேக் வந்து கொடுப்பாங்க. நீங்கள் mail drafting, speaking, listening, grammar, communication இந்த மாதிரி நூறுக்கு மேற்பட்ட இங்கிலீஷ் ஆக்டிவிட்டியை உங்களால் தமிழ்லேயே வந்து பண்ண முடியும். இதை யார் சிம்பிளாக வடிவமைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நம்ம IIT மெட்ராஸ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து வடிவமைச்சிருக்காங்க. இந்த Supernova A I spoken English course மூலியமாக உங்களுடைய கெரியரில் வேற லெவல் போகிறதுக்கு பின் டு டாப்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் வச்சிருக்கேன். உடனடியாக உங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. அம்பேத்கரினுடைய நினைவு நாள் அன்னைக்கு எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்ற ஒரு புத்தகத்தை வெளியிட போறோம். இந்த புத்தகத்தை ஆனந்த் விகடனோட சேர்ந்து வெளியிட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஸ்கெட்ச் யார் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி, அந்த கம்பெனியினுடைய ஓனர் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் தான் வந்து போடுறாங்க. ஸோ இந்த பிளான்ல ஃபர்ஸ்ட் திருமாவளவன் அவர்கள் தான் அந்த ஃபங்க்ஷனில் இருக்கிறாரு அப்படின்றது ஃபர்ஸ்ட் வந்து டிக் ஆகுது. அப்படி டிக் ஆகும் போது திருமாவளவன் வர்றாரு, அவருடைய டேட்டு வாங்கிட்டு அவர் வர்றாரு அப்படின்றதுக்காகவே விஜய் வருகிறார் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்டையும் டிக்கு வாங்கப்படுகிறது. ரெண்டு பேரும் ஒரே மேடையில் சந்திக்க போறாங்க அப்படின்ற ஒரு பிளானிங் தான். ஸோ இந்த பிளானிங் இருக்கும் போது என்ன ஆகுதுன்னா, விக்கிரவாண்டியில் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், ஆட்சியிலும் பங்குண்டு அதிகாரத்திலும் பங்குண்டு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் சொல்லிட்டாங்க. சரிங்களா? அது சொன்னதுக்கு அப்புறம் நிறைய பேர் வந்து திருமாவளவன் இவர்களுடைய கூட்டணி அப்படின்ற பேச்சு வந்ததுக்கு அப்புறம் இந்த நூல் வெளியீட்டு விழா வந்து நடக்குது. இந்த நூல் வெளியீட்டு விழாவில் ஒருவேளை திருமாவளவன் அவர்கள் வந்தாங்க அப்படின்னா ரெண்டு பேரும் கூட்டணியா அப்படின்ற பேச்செல்லாம் வந்துடும் அப்படின்றதுக்காக திருமாவளவன் அவர்கள் வந்து தவிர்க்கிறாரு. அவர் என்ன சொன்னாருன்றதை இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து சொல்றேன். அதற்கு முன்னாடி சின்னதா விஜய் அவர்கள் பேசினதுல இருக்கக்கூடிய ஒரு சில உள் அர்த்தங்கள், ஆதவ் அர்ஜுன் அவர்கள் பேசினதுல இருக்கக்கூடிய ஒரு சில கவனிக்கப்படாத உள் அர்த்தங்கள், அதை சொல்றதுக்கு முன்னாடி ஆதவ் அர்ஜுன் அப்படின்றவங்க உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக சொல்றேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் தான் அவங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அந்த லாட்ரி அதிபர் மார்டின் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. பல கோடிகளுக்கு அதிபதி, நிறையா ஃபண்டு நிறையா பேருக்கு பண்ணக்கூடிய ஒரு ஒரு மனிதர். ஸோ அவருடைய மருமகன் அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆதவ் அர்ஜுன் அப்படின்றவங்க.
அது மட்டும் இல்லாமல் இவர் ரெண்டாயிரத்தி பதினாலு பீரியட்ல பிரசாந்த் கிஷோர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவர் யார் அப்படின்னா இந்த எலெக்ஷன்ல என்ன மாதிரி கொள்கைகளை சொல்லணும், என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜியை பின்பற்றணும், எந்த தொகுதியில் என்ன பண்ணால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பிளான் போட்டு கொடுக்குறவங்க தான் வந்து இந்த பிரசாந்த் கிஷோர். அவங்க வந்து காங்கிரஸ்க்கும் ஒர்க் பண்ணியிருக்காங்க, பிஜேபிக்கும் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்படி பிஜேபிக்கு ஒர்க் பண்ணும்போது காங்கிரஸ் கவர்மெண்ட்டை களை எடுக்கிறதுக்கு அவங்க என்ன பிளான் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, காங்கிரஸ் கவர்மெண்ட் வராமல் இருக்கிறதுக்கு இந்த குடும்ப அரசியல்ன்றது இருக்கக்கூடாது, அந்த மன்னராட்சி இருக்கக்கூடாது அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் ஊழல், அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வகையான ஊழல் இருந்தது. நிலம், நீர், காற்று, ஆகாயம், இப்படி எல்லாத்துலேயும் ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு ஹெலிகாப்டர் ஊழல், டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல், இப்படி நிறைய விஷயங்களை சொல்லி பிஜேபி அவங்க வந்து ஆட்சிக்கு வந்து வந்தாங்க. இதற்கு முக்கியமான புள்ளியாக பிரசாந்த் கிஷோர் அவர்கள் இருந்தாங்க இல்லைங்களா. அந்த பிரசாந்த் கிஷோர் அவர்களுடைய ஃப்ரெண்டும் கூட நட்பு ரீதியாகவும் இருந்திருக்காரு. அந்த பிரசாந்த் கிஷோர் அவர்களை நான் கேள்விப்பட்ட வரைக்கும் டிஎம்கே அவர்களுக்கு கூட அறிமுகப்படுத்தினது வந்து ஆதவ் அர்ஜுன் அவர்கள் தான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய கம்பெனியும் என்ன மாதிரி கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி போடக்கூடிய ஒரு கம்பெனி தான். இந்த வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் அப்படின்றதும் எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி எல்லாமே போடக்கூடிய ஒரு கம்பெனி தான். ஸோ இந்த ஆதவ் அர்ஜுன் அவர்கள் தான் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய துணை செயலாளராக இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்பயும் இருக்காங்க. அவங்க தான் இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஆட்சியிலும் பங்கு வேண்டும், அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் அப்படின்ற வார்த்தையை முத முதல்ல சொன்னாங்க. அப்பவே அது வந்து ஒரு சில பேசு பொருளாக வந்து மாறிச்சு. அதுக்கப்புறம் அது எப்போ பெரிய பேசு பொருளாக ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விக்கிரவாண்டியில விஜய் அவர்கள் பேசியிருப்பாங்க. அன்னைக்கு அந்த கூட்டத்தில் ஆட்சியிலும் பங்குண்டு அதிகாரத்திலும் பங்குண்டு அப்படின்னு சொல்லிட்டு பேசின விஷயம் இன்னும் பட்டி தொட்டியெல்லாம் வந்து பரவ ஆரம்பிச்சிருச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்கள் விக்கிரவாண்டியில பேசினதை விட இங்கே இன்னும் வந்து அழுத்தம் திருத்தமா என்ன பேசணுமோ அதை பாஸ் விட்டு, ஏன்னா அந்த டைம் கூட ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்றதுனால செமையாக பேசியிருந்தாங்க. அந்த டைமை விட ஒரு சில நேரம் வந்து ஒரு சில கலக்கங்கள் இருந்தது, உணர்ச்சி வசப்பட்டிருந்தாங்க. இங்கே தெளிவாக முத முதல்ல கல்வி மேடையில் பேசினாங்கல்ல, அந்த மாதிரி தெளிவாக அவங்க என்ன சொல்ல வர்றாங்களோ அதை வந்து ஒரு ஃபயர் மாதிரி பத்தி எரியிற மாதிரி, அதுலேயும் முக்கியமாக இந்த கூட்டணிக்குள்ளே ஒன்று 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 போட்டு விடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி திருமாவளவன் அவர்கள் வந்து அம்பேத்கருடைய புத்தக நிகழ்ச்சிக்கே வர முடியாத அளவுக்கு கூட்டணியில் அழுத்தமாக, அவர் வரலைன்னா கூட அவர் ஃபுல் நினப்பும் இங்கே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. அவங்க சொன்னது மட்டும் இல்லாமல் ஆதவ் அர்ஜுன் அவர்களையும் அதே அதே விஷயத்தை சொன்னது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தையும் சொன்னாங்க. இந்த தலித் சமூகத்தில் ஒரு முதல்வர் வரணும் அப்படின்றத யாருமே இது வரைக்கும் சொல்லலைங்க, விஜய் அவர்கள் தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுன் ஒரு பால் போட்டிருப்பாங்க. நீங்கள் அந்த மேடையை கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இதுக்கு விஜய் அவர்கள்ட்ட ரியாக்ஷனே இருந்திருக்காது. நான் எப்போ முதல்வர்ன்ற வார்த்தையெல்லாம் சொன்னேனா அப்படின்ற அளவுக்கு தான் அவங்க வந்து பார்த்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒன்றும் இருந்துச்சு. ஆனால் விஜய் அவர்கள் பேசிய ஒவ்வொரு வார்த்தைகளும், அந்த பேசிய வார்த்தைகள் வந்து சோசியல் மீடியாவில் பரவ ஆரம்பிச்சிருச்சு. பட்டி தொட்டியெல்லாம் வந்து பரவ ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பேசு பொருளாக வந்து மாறிடுச்சு. கூட்டணி கணக்கு போடாதீங்க, இது மைனஸ் ஆயிரும் அப்படின்ற மாதிரி தான் அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ நிறைய வந்து இந்த ஜேர்னலிஸ்ட்டு அப்புறம் பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்லாம் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து அப்படியே சுமூகமாக இருப்பாங்க, எலெக்ஷன் டைமில் கண்டிப்பாக விஜய் அவர்கள், திருமாவளவன் அவர்கள், ஏடிஎம்கே அவர்கள் கூட்டணி சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி சொல்லிட்டு இருக்கும்போது திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவங்கள்ட்ட ஒரு பிரஸ் மீட் வரும்ல, ஏன் நீங்கள் அம்பேத்கர் நிகழ்வுல கலந்துக்கல, நீங்கள் ஃபர்ஸ்ட் கலந்துக்கிறதா இருந்ததில்ல, ஏன் கலந்துக்கல, அழுத்தமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அழுத்தம்லாம் ஒன்றும் கிடையாது, எந்த அழுத்தத்துக்கும் பயப்பட்ட ஆள் கிடையாது. ஏன்னா திருமாவளவன் அப்படின்றவங்க இருபத்தைந்து வருடத்துக்கு மேலே இந்த அவங்களுடைய சமூகத்துக்காக அவங்களுடைய மக்களுக்காக ஒரு போராடக்கூடிய ஒரு தலைவர். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு எதுக்குப்பா அழுத்தம், அதெல்லாம் இல்லை, நான் எத்தனையோ அம்பேத்கரை பற்றி பேசியிருக்கேன், புத்தக வெளியீட்டு விழாக்களுக்கெல்லாம் போயிருக்கேன், இந்த நிகழ்வுக்கு வந்தோம் அப்படின்னா இதில் ஒரு அரசியல் சாயம் பூசப்பட்டுரும், அதை பூசுறவங்களாம் ஒரு குரூப் இருக்காங்க, அதன் காரணமாக தான் வரல அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொன்னாங்க. சொன்னது மட்டும் இல்லாமல் ஆதவ் அர்ஜுன் உங்கள் கட்சியில் தான் இருக்காரு, நீங்கள் வந்து டிஎம்கேவோட கூட்டணியில் இருக்கீங்க, அப்படி இருக்கும்போது உங்கள் கூட்டணியை பற்றி மன்னராட்சியை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணிக்குள்ளே இருந்துக்கிட்டே உங்கள் துணை செயலாளர் இப்படி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறாரே, இது எப்படி சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அது அவருடைய சுதந்திரம், அவருடைய பேச்சு சுதந்திரம், அது கட்சியினுடைய கருத்து கிடையாது. ஆனால் ஏன் இப்படி கூட்டணிக்குள்ளே இருந்துட்டு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கேள்விகள் கேட்போம், நோட்டீஸ் அனுப்புவோம் அப்படின்ற மாதிரி சொல்லி வந்து விட்டாங்க. சரிங்களா? ஆனால் இதை ஒரு சிலர் இந்த பொலிட்டிக்கல் ஜேர்னலிஸ்ட் வந்து என்ன பார்வையில் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது யாரோட கேம் பிளான்? இது வந்து விஜய் அவர்களுடைய கேம் பிளானா? ஆதவ் அர்ஜுன் அவர்களை வைத்து திருமாவளவன் அவர்களை ஃபர்ஸ்டே வந்து என்ன சொன்னாங்க, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு விக்கிரவாண்டியில் வந்து கூப்பிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மேடையில் வச்சு என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அழுத்தம் கொடுக்கப்படுது, ஆனால் நாங்கள் பதவி தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இன்டைரக்டாக வந்து புஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆதவ் அர்ஜுன் அவர்களை வைத்து விஜய் அவர்கள் போட்ட கேம் பிளானா, இல்லை இல்லைனா திருமாவளவன் அவர்கள் ஆதவ் அர்ஜுனை வைத்து அவர் ஒரு கேம் பிளான் வந்து இன்டைரக்டாக வந்து பண்றாங்களா? ஏன்னா ஏற்கனவே ஆட்சியிலும் பங்குண்டு அதிகாரத்திலும் பங்குண்டு அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் ஒட்டி சொல்லும் போதே, அதாவது எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்லும் போதே ஏன் இப்படியெல்லாம் சொல்றாங்க அப்படின்ற கருத்து வரும்போதே, ஆ அவர்கிட்ட அதெல்லாம் பேசிட்டோம், ஆ அதெல்லாம் வந்து நாங்கள் பேசி முடிச்சிட்டோம் கூட்டத்தில் அப்படின்ற மாதிரி தான் சொல்லி வந்து முடிச்சிருப்பாங்க. ஸோ நீங்கள் இப்படி போய் பேசு, இப்படி ஒரு விஷயத்தை பண்ணாதான் நம்மளால் நம்ம சமூகத்துக்கு அடுத்த லெவல் கொண்டு போக முடியும், நம்ம கட்சியில் தலைவர்களை, இப்போ டிஎம்கே கட்சியில் நிறைய தலைவர்களை உருவாக்க முடியும் அப்படின்ற எண்ணத்தில் சொல்கிறாங்களா, இல்லை ஃபியூச்சரில் நிறைய பேர் சொல்கிற மாதிரி ஏடிஎம்கே விஜய் அவர்கள் திருமாவளவன் அவர்கள் கூட்டணி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்ற ஒரு ஆங்கிள்லையும் இந்த விஷயம் வந்து போயிட்டு இருக்கு. போயிட்டு இருக்கும் போது நான் ரொம்ப சர்ப்ரைஸ் ஆன விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்பீச்சில் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் பேசும்போது எல்லாத்தையும் கவனமாக கவனிச்சிட்டு இருந்த விஜய் அவர்கள், ஸோ இந்த குறிப்பிட்ட சமூகத்துக்கு, தலித் சமூகத்துக்கு முதல்வர் பதவி கொடுக்கணும்னு சொன்ன முதல் மனிதர் விஜய் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கே அந்த ஸ்கிரிப்ட் வந்து கொஞ்சம் புதுசாக தான் இருந்தது.
ஏன்னா ஒரு துணை முதல்வர் அளவுக்கு யோசித்திருந்துருக்கலாம் விஜய் அவர்கள். ஏன்னா விஜய் அவர்கள் ஃபியூச்சரில் ஜெயிச்சாங்க அப்படின்னா அவங்க தான் வந்து முதல்வர் ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வந்து இருக்காங்க. அவங்க ரசிகர்களும் அப்படி இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த விஷயம் வந்து கொஞ்சம் அன்எக்ஸ்பெக்டடாக இருந்த மாதிரி தான் எனக்கு வந்து தோணுச்சு, சரிங்களா? அதுக்கப்புறமா உதயநிதி அவர்கள் இதை பற்றி கேள்விகள் கேட்கும்போது அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, விஜய் அவர்களுடைய உரையை பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்கும்போது நான் வந்து சினிமா செய்திகள்லாம் பார்க்கறதில்ல அப்படின்ற மாதிரி ஒரு பதில் சொன்னாங்க. அதுக்கப்புறமா மன்னராட்சியை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் சொல்லியிருக்காங்களே அப்படின்னு சொல்லும்போது, பிறப்பாலயம் முதல்வரானோ, மக்கள் செலக்ட் பண்ணாங்க, அந்த அறிவு கூட இல்லை, அந்த அடிப்படை அறிவு கூட இல்லை அப்படின்ற ஒரு ஆங்கிளில் வந்து ஆதவ் அர்ஜுன் அவர்களை விமர்சனம் பண்ணி ஒரு பதிலடியாக வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் வந்து கொடுத்துருந்தாங்க. இன்பிட்வீனில் இந்த மாதிரி பிஸ்னஸ்லாம் விட்டுட்டு வருஷம் வருஷம் வந்து தமிழ் சினிமாவோட முக்கியமான ஸ்டாராக இருக்க வேண்டிய விஜய் அவர்கள் திடுதிப்புன்னு வந்தாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்களுக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் ஒரு பதினாறு வருடங்கள் கிட்டக்க ஒரு பனிப்போர் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருந்திருக்கு. நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் இது, அதை சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி எட்டில் குருவி படம் அப்படின்ற ஒரு படம் வரும்போது அந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச்சில் ரெண்டு பேருக்கு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருப்பதாக நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயம். அந்த கூட்டம் கூட்டுதலில் வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், விஜய் ரசிகர்கள் இல்லை கட்சி தொண்டர்கள் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அந்த குருவி படம் அப்படின்றது வந்து இந்த ரெட் ஜெயினுடைய முதல் படம். தில் தூள் அப்படின்ற படம் பண்ண தரணி அவர்கள் தான் வந்து டைரக்ஷன் பண்ணியிருப்பாரு. கில்லியில் ரெண்டு பேருடைய காம்பினேஷன் வேற லெவல் ஹிட்டான த்ரிஷாவும் விஜய் அவர்களும் நடிச்சிருப்பாங்க. குருவி ஃபர்ஸ்ட் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு படம் ரெட் ஜெயின். ஸோ அப்போ அந்த ஆடியோ லான்ச்சில் இந்த கூட்டங்களை கூட்டுறதுல விஜய் ரசிகர்களா இல்லை எங்கள் கட்சி தொண்டர்களா அப்படின்ற ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்போவே ஏற்பட்டதாக சொல்லப்படுது. அந்த டைமில் விஜய் அவர்கள் தன்னுடைய மாசை காட்டணும் அப்படின்றதுக்காகவும் மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது அப்படின்றத சின்ன லெவலில் பண்ணிட்டு இருந்தாங்க, அங்கங்கே பண்ணிட்டு இருந்தாங்க, கண்டுங்க காணாமல் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது நானும் ஒரு பெரிய கூட்டத்தை காட் கூட்டி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமில் ரசிகர்களுக்கு இந்த மாடு வழங்குதலோ கண்ணுக்குட்டி வழங்குதலோ அந்த மாதிரி ஒரு நிகழ்வை வந்து பண்ணி அவங்களுடைய மாசம் வந்து காமிச்சிருப்பாங்க. அந்த மாசம் காட்டினது மட்டும் இல்லாமல் கத்தி படத்தில் ஒரு ப்ரெஸ் சீன் வந்து வரும். அந்த சீனில் எல்லா டைலாக்கும் பேசி முடிச்சதுக்கப்புறம் கடைசியாக ரிப்போர்ட்டர் ஒரு கேள்வி கேட்குற மாதிரி வச்சுருப்பாங்க. அதில் இருக்கிற எல்லா டைலாக்கும் முருகதாஸ் அவர்கள் எழுதுனது. கடைசியாக ஒரு டைலாக் இருக்குது பார்த்தீங்களா, தண்ணிக்காக இப்படி ஒரு பிரச்சனையான்ற மாதிரி ஒரு டைலாக் வரும். அந்த டைலாக்குக்கு தண்ணிக்காக பிரச்சனையா அப்படின்ட்டு திரும்பிட்டு டூ ஜி ஸ்பெக்ட்ரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா, காத்த வித்த நாடு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து பேசியிருப்பாங்க. அந்த இடத்துல அந்த டைலாக்கை முருகதாஸ் அவர்களே எழுதவே இல்லை. அந்த டைலாக்கை போட்டதே விஜய் அவர்கள் தான். ஏன்னா அந்த டைமில் வந்து இந்த டூ ஜி ஸ்பெக்ட்ரம் வழக்கு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பத்தி எரிஞ்சிட்டு இருந்துச்சு. அப்படி பத்தி எரியும் போது இந்த பாலை போடுன்னு, ஏன்னா முருகதாஸ் அவர்கள் கூட வேணான்னாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்ன பயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஏழாம் அறிவு படத்தினுடைய டைரக்டர் முருகதாஸ் அவர்கள், அதை வந்து ப்ரொடியூஸ் பண்ணது வந்து ரெட் ஜெயின். அப்படி இருக்கும்போது இந்த டைலாக் நம்ம வைக்கணுமா, வேணாமே, தவிர்த்துக்கலாமே, சென்சாரில் ஏதாவது இதாகிறது அது மாதிரிலாம் தவிர்த்துருக்காங்க. இல்லை இல்லை இந்த டைலாக் வச்சே ஆகணும்னு சொல்லிட்டு அந்த டைலாக் வச்சிருக்காங்க. ஸோ இதுவும் வந்து உதயநிதி அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்குமான ஒரு ஒரு பனிப்போர் தான். அப்போலேருந்தே அது வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கழகத்தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு மகிழ் திருமேனி அவர்களுடைய டைரக்ஷனில் உதயநிதி அவர்கள் வந்து ஒரு படம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி படம் பண்ணிட்டு இருக்கும் போது விஜய் அவர்கள் வந்து லியோக்கு அப்புறம் என்ன படம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு சிலர்கிட்ட வந்து கதைகள்லாம் கேட்டுட்டு இருக்கும்போது மகிழ் திருமேனி அவர்கள்ட்ட கதை கேட்டு இது ஓகேப்பா நம்ம போகலாம், உங்களுக்கு வந்து வேற எதுவும் அசைன்மெண்ட் இல்லை இல்லை போயிடலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் மகிழ் திருமேனிட்ட கேட்டிருக்காங்க. அப்படி கேட்கும்போது மகிழ் திருமேனி அதெல்லாம் ஒன்றும் கமிட்மெண்ட் இல்லை சார், போயிடலாம் சார் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்ட்ட வந்து சொல்லியிருக்காங்க, நீ வந்து கழகத்தலைவனும் முடிச்சுட்டு போங்க, அதுக்கு முன்னாடிலாம் போகக்கூடாது, விஜய் படமாக இருந்தாலும் சரி எந்த படமாக இருந்தாலும் சரி போகக்கூடாது அப்படின்ற மாதிரியும் அவங்க வந்து சொல்லியிருக்கிறதா வந்து நம்ம கேள்விப்பட முடியுது. இவங்களும் வந்து கழகத்தலைவன் படத்துக்கு அப்புறம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் வந்து அரசியலுக்கு வரணும் அப்படின்ற ஒரு பிளான் இருந்ததுனால இல்லை இல்லை அதெல்லாம் விட முடியாது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த சினிமா உலகத்தில் உதயநிதி அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் ஒரு பனிப்போர் அப்படின்றது ஒரு பதினாறு வருடமாக ஓடிட்டு தான் இருக்குது. தலைவா படத்தில் விஜய் அவர்களுக்கு ஜெயலலிதா அவர்கள் ஒரு அழுத்தம் கொடுத்தாங்க. இந்த மாதிரி எல்லாம் நிறைய அழுத்தங்கள் இருக்கும்போது நமக்கே இப்படி ஒரு அழுத்தம் வருதே, நம்ம அரசியலுக்கு வந்தால் என்ன, மக்களுக்காக ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இரநூறு கோடி படம், கமிட்மெண்ட்டு, புகழ் இதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு வந்து அரசியல் அப்படின்னு வந்து இறங்கியிருக்காங்க. இவங்களுடைய ரிசல்ட் என்ன ஆகும், ஃபியூச்சரில் என்ன ஆகும், வின் பண்ணுவாங்களா இல்லையா அப்படின்றதெல்லாம் தாண்டி ஒரு காம்படிட்டிவ் அரசியல் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்க போகுது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நமக்கு தெரிய வருது. அதையும் தாண்டி எல்லாரும் அரசியல் வர்றதுக்கு ஒரு சில காரணங்கள் இருக்கும். இந்த மாதிரி விஜய் அவர்களுக்கும் அவருடைய மனதில் நிறைய காரணங்கள் இருக்கும். அந்த காரணங்கள் ஒரு காரணம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் விஜய் அவர்களுக்கு உள்ள ஒரு பனிப்போர். அதனால தான் உதயநிதி அவர்கள் சினிமாவை விட்டுட்டு அரசியலுக்கு வரும்போது இந்த டைம் கரெக்டான டைம் நம்ம வரணும் அப்படின்னு சொல்லிட்டு உதயண்ணா விஜய் அண்ணா அப்படின்ற ஒரு கேட்டகரிக்குள்ளே வந்து இறங்கியிருக்கார் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்மளால் கேள்விப்பட முடியுது. அதை தான் நான் இப்போ வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ விக்கிரவாண்டியில் ஒரு மேடை விஜய் அவர்கள் பேசி முடிச்சார். இப்போ அம்பேத்கரனுடைய நூல் வெளியீட்டு விழாவில் ஒரு விஷயம் பேசியிருக்காரு. அந்த பேசின விஷயத்தில் ஒரு விஷயம் அக்செப்ட் பண்ணார். அது எனக்கு என்ன விஷயம் அப்படின்னா, இந்த வெள்ளம் மாதிரியான டைம் வரும்போது ஒரு சில ஃபார்மாலிட்டிக்காக ஃபோட்டோக்காக நம்ம பண்ண வேண்டியது இருக்குது. அந்த மாதிரி ஒரு அரசியலை நம்மளும் பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் அக்செப்ட் பண்ணியிருந்தார். அந்த விஷயமும் நோட் பண்ணுற மாதிரி இருந்தது. இன்னும் போக போக தான் தெரியும் விஜய் அவர்களுடைய அரசியல் பயணம் அப்படின்றது எப்படி இருக்கும்னு. ஆனால் ஒரு காம்படிஷன் அப்படின்றது எந்த ஃபீல்ட்லையும் இருக்கிறது எப்பயுமே நல்லது அப்படின்றது தான் என்னுடைய ஒப்பீனியன்.